நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த வான் காற்றூடாக உங்கள் எல்லோரையும் நான் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது ஆர் மோகன். இந்த வான் காற்றூடாக ஒரு சிறு கதை. சிறுகதை. தாயை கவனிக்க முடியாமல் முதியவர் இல்லத்தில் சேர்த்த மகன். தாயை கவனிக்க முடியாமல் முதியவர் இல்லத்தில் சேர்த்து விட்டான் மகன். மனைவியும் வேலைக்கு போவதால் தன் தாயை வீட்டில் கவனிக்க யாருமில்லை என்ற காரணத்திற்காக முதியவர் இல்லத்தில் சேர்த்து விட்டான். மாதத்திற்கு ஒரு முறைதான் தாயை அங்கு சென்று சந்தித்து வந்தான். வருடங்கள் கடந்தன. ஒரு நாள் அவருடைய தாய் ரொம்பவும் முடியாமல் இருப்பதாக தகவல் வந்தது. மகனும் உடனடியாக தன் தாயை சந்திக்க சென்றான். தாய் சாகும் தருவாயில் இருக்கின்றார். உங்களுக்கு ஏதாவது வேண்டுமா என மகன் கேட்டான். இந்த முதியவர் இல்லத்தில் மின் விசிறிகள் எதுவும் இல்லை. காற்று இல்லாமலும் கொசு கடித்து நிறைய நாட்கள் தூங்காமல் இருந்திருக்கிறேன். இங்கு தரும் கெட்டு போன சாப்பாட்டை சாப்பிட முடியாமல் பல நாட்கள் சாப்பிடாமல் தூங்கி இருக்கிறேன். எனவே இந்த இல்லத்திற்கு சில மின் விசிறிகளும் சாப்பாட்டை கெடாமல் பாதுகாத்து வைத்திருக்க ஒரு குளிர் சாதன பெட்டியும் வாங்கி கொடுப்பாயா என மெல்லிய குரலில் தாய் கேட்டார். மகன் ஆச்சரியப்பட்டார். பல வருடங்களாக நான் உங்களை பார்க்க வர்றேன், ஒரு நாள் கூட இப்படி ஒரு குறையும் சொல்லவில்லை. இப்போது மட்டும் ஏன் இதை கேட்கிறீர்கள் என கேட்ட மகனின் முகத்தை மெல்ல ஏறெடுத்து பார்த்தார். மகனே, இங்கு மின்விசிறி இல்லாமலும் கொசுக்கடியை தாங்கிக் கொண்டு உறங்குவதற்கு நான் பழகி கொண்டேன். இங்குள்ள பசியையும் துன்பங்களையும் என்னால் பொறுத்து கொள்ள முடியும். ஆனால் உனது குழந்தைகள் உன்னை இந்த இல்லத்திற்கு அனுப்பும் போது உன்னால் அவற்றை தாங்கிக் கொள்ள முடியாது என நினைத்து வருந்துகிறேன். அதனால் தான் இப்போது கேட்கிறேன் என்றார்.
வாழ்க்கையில் காயப்படுத்திய விஷயங்களை கற்றுக் கொடுக்கவும் செய்கின்றன. இதுதான் வாழ்க்கை. நாம் செய்வது நமக்கு திரும்ப கிடைக்கப் போகின்றது. ஆகவே கவனியுங்கள், பெற்றவரை கவனியுங்கள். அவர்கள்தான் உங்கள் கடவுள். ஆகவே நிச்சயமாக அவர்களை இப்படிப்பட்ட இல்லத்திற்கு தள்ளிவிடாதீர்கள். மீண்டும் சந்திப்போம். இது ஆர் மோகன். நன்றி.
கல்யாணமும் பண்ணி ஒரு ஆளாக்கி அழகு பார்த்த பெத்தவங்களை பிள்ளைங்க முதியோர் இல்லத்தில் வச்சு அழகு பார்க்குறாங்களே, அது அருவருப்பா இல்லை சார்? சின்ன வயசில் அப்பனும் ஆத்தாளும் போட்டி போட்டுக்கிட்டு பாசத்தை கொட்டி வளர்க்குறாங்க. அப்படி வளர்த்த பெத்தவங்களுக்கு பிள்ளைங்க செய்கிற கடமை என்ன தெரியுமா? ஏதோ சாரை கேளுங்க. ஒவ்வொரு தாய்க்கும் வயத்தில் குழந்தை இருக்கும்போது வலியாத்தாண்டா இருக்கும். ஆனால் அந்த வலியை அவள் வலியாகவே சொன்னதில்லை. அந்த வலிக்கு அவள் வச்ச பேர் என்ன தெரியுமா? சுகம். சுகமாக இருக்குமா. பைத்தியம். பிள்ளைங்களுக்கு எந்த கஷ்டத்தையும் காட்டாமல் வளர்க்குறோம். ஆனால் அந்த பிள்ளைங்க பெற்றவங்களை யூஸ் பண்ணுற வரை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பெற்றவங்க நிலைமை என்ன தெரியுமா? ரோட்லேயும் கோயில் வாசல்லையும் முதியோர் இல்லத்துலேயும் தான். நாங்கள் உங்களை பார்த்துக்கிட்டது மாதிரி நீங்கள் எங்களை பார்த்துக்கிற வேணாம். அட்லீஸ்ட் பாசமாக இருக்கிறது மாதிரி நடிங்கடா. நாங்கள் சாகும்போதாவது சந்தோஷமாக சாவோம். டேய், இதெல்லாம் எங்களுக்கு தான்டா. பிள்ளைங்க விஷயத்தில் நீங்கள்லாம் கொடுத்து வச்சவங்க. நீங்கள் வாழ்கிற அந்த வாழ்க்கை ஒரு நாளாவது எனக்கு கிடைக்கணும்னு ஆசையாக இருக்குடா. டேய்.
ஆமாம், நிச்சயமாக நெஞ்சு வெடிக்கின்றது வேதனையில். பார்த்து பார்த்து வளர்த்த கடவுள்கள் அப்பா அம்மா, அந்த இரு கடவுளையும் கட்டி போட்டு அனாதை விடுதியில் கட்டி வைத்துவிட்டு கட்டிடத்துக்குள் சென்று கட்டிடத்துக்குள் தேடுகிறோம் கடவுளை. கடவுள் நம்மிடம் இருக்கின்றார் என்பதை புரியாமல் கட்டிடத்துக்குள் சென்று காசு கொடுத்து தேடுகின்றோம் தூதுவர் வைத்து. என்ன வேடிக்கை, என்ன வேடிக்கை, நெஞ்சு வலிக்கின்றது. இது மட்டுமா, சொல்ல முடியாத வேதனை. நாம் பார்த்து பார்த்து நம்மை வளர்த்த தந்தை தாயை தவிக்க வைத்துவிட்டு நாம் சந்தோஷமாக இருப்பதும் உண்ணுவதிலும் என்ன இருக்கின்றது? சிந்திப்போம் சில வினாடி. தயவு செய்து சிந்தியுங்கள். பாவங்கள் அந்த கடவுள்கள். இதே நிலை நாளை எமக்கு திரும்பும். இதுதான் வாழ்க்கை. மீண்டும் சந்திப்போம். இது ஆர் மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று.
நீ இருக்கையிலே உன்னை நான் வெறுத்தேன், உன் இழப்பினிலே துடியாய் துடித்தேன். நம் நினைவுகளை இன்று நான் நினைக்க கண்ணீரோ என் இமை நிறைக்க. கடல் அலையாவும் கரை மறுக்குமோ, உன் அரவணைப்பும் மீண்டும் கிடைக்குமோ? உன் நெஞ்சில் சுமந்து உன் பாசம் கிடைக்க அந்நாளும் வருமோ நீ மீண்டும் பிறக்க? விழிகளும் வாடுதே தந்தையே உனையதில் தேடுதே. என்னையேனோ பிரிந்தாயப்பா, நான் தேடும் உயிர் நீயப்பா. நீ காற்றில் கரைந்து விட்டாய், உன்னை இன்றே உணர்ந்தேனப்பா.